வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து இன்னொரு வீடு ஒயரிங், Inverter wiring பண்ண வந்திருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். நான் நிறைய Inverter wiring பண்ணி தனித்தனியாக ஒரு 200 250 தாண்டி இந்த வருஷமே நிறையா வச்சுருக்கேன். அதில் சில வீடியோ மட்டும் எடுத்து எடுத்து போடுறேன் உங்களுக்கு. இந்த வீடு இப்போ தான் ஒயர் இழுத்தாகுது. ஏன்னா இது வந்து ஒரு வீடு கட்டி ஒரு 30 வருஷம் தாண்டி இது ஏசி ஒயரிங் தான் நான் தான் ஓப்பனில் அடித்து கொடுத்தேன். ஃபுல்லாகவே இப்போ எல்லாத்துக்கும் Inverter wiring இழுத்தாகுது. எல்லாமே 3/4 இன்ச்சு பைப்பு தான் போட்டிருந்தாங்க. ஃபுல்லாக ஒயரு ஃபுல்லாகவே இழுத்து எல்லாத்தையும் சொன்னேன். இதில் வந்து 1200 watts inverter player plus battery வந்து 150 AHP தான் போட்டிருக்கோம். 200 AHP போட்டுங்க. ஆனால் ஒன் கஸ்டமருக்கு ரேட்டுக்காகவே 150 போடுற மாரி இருக்குறாங்க. ஏதாச்சும் டவுட்னா நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணிக்கலுங்க. என்னை கால் பண்ணி அட்டன் பண்ணலன்னா திரும்பி கொஞ்ச நேரம் சென்று கண்டிப்பாக கால் பண்ணுவேன். நான் கொஞ்சம் ஒரு மணி நேரம் சென்று 2 மணி நேரம் சென்று கால் பண்ணுவேன். இது SF சொல்லி ப்ரோன்னு ஒரு மாடலு. SF battery அதே சேம் தான், 150 AHP தான் பேட்ரி. நான் நிறையா வீடியோவில் பார்த்துருப்பீங்க. என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் போய் இன்வெர்ட்ரு அசம்பிள் இன்வெர்ட்ருன்னு போட்டிங்கன்னா, இன்வெர்ட்ரு ஒயரிங்னு போட்டிங்கன்னா அது ஃபுல்லாகவே வரும். ஒரு 100 வீடியோ தாண்டி Inverter wiring ஐ பற்றி வரும். அதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீட்டில் 2 ரூமுக்கிட்ட இருக்குது, சாமி ரூமு சேர்த்து 3 ரூமுக்கிட்ட இருக்குது. எல்லாத்துக்கும் இன்வெர்ட்ரு ஒயர் ஃபுல்லாகவே இழுத்தாச்சு. அவங்க 1 2 3 போகலாம்னு சொல்கிறாங்க. சின்ன சின்ன பைப்பாக கொடுத்துருக்காங்க. இடையில தான் கொஞ்சம் கொஞ்சம் மேலே உள்ள போர்டை மட்டும் மாற்றணும். நாங்கள் உள்ளார கன்சீல்லாம் பண்ணல. அந்த போர்டு எல்லாத்தையும் மாற்றிட்டு இந்த சைஸுக்கே வச்சாச்சு ஃபுல்லாகவே. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த ஒயர் இருக்கிறதுக்குள்ளே. ஃபுல்லாக எல்லாத்துக்கும் போர்ட்டிகல்லேருந்து எல்லாத்துக்கும் இன்வெர்ட்ரு ஃபுல்லாகவே 1.5 போட்டுக்கிட்டோம். ஏன்னா நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், தனித்தனியாக இன்னும் மெயின் வர மாரி 1 ஸ்கொயரம் போட்டுங்க. இதுக்கு 1.5 போட்டு இடை தேவையான இடத்துக்கு ஜாயிண்ட் அடிச்சுக்கலாம் நீங்கள். இப்போ இதுக்கு என்னென்ன ஜாமான் போர்டுக்காக உள்ள ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோன்னா, 8 மாடல் போர்டு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம். 8 மாடல் போர்டு என்னத்துக்குன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக வீடியோ தனியாக போட்டிருக்கோம். 2 சாக்கெட் 5 ஆம் சாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கோம். சுவிட்சு 5 ஆம் சுவிட்சில் 2 வாங்கியிருக்கோம். 2 வே சுவிட்சு 20 ஆம்ஸில் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம். இதில் வந்து திருப்பின் டாப்பு 5 ஆம்ஸ்லேயே 2 வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து இதில் வந்து ஃபுல்லாகவே மேலே இந்த லாஃப்ட்லாம் வைக்க போகிறோம். இந்த போர்டுக்கு வந்து இதுக்கிட்ட வந்து ஒரு மெயின் சார்ஜ் ஏறதுக்காக ஒரு மெயின் இருக்க போகிறோம். இது அது இந்த போர்டுலேருந்து ஒரு 1.5 மெயின் செட்டு அப்படியே பேசி நியூட்ரலி இடத்த இழுத்தாச்சு. ஃபுல்லாக இன்வெர்ட்டருக்கு தனியாக இண்டிவிஜுவலாக இழுத்தாச்சு. எல்லாத்தையும் அங்கே லைனை கொண்டு போய் அதில் கொண்டு வந்துட வேண்டியதான். இந்த பாத்ரூம் பொறுத்த வரைக்கும் லைனு கொடுத்துங்க. ஃபுல்லாகவே பாத்ரூமுக்கு லைட்டிங் கொடுத்துங்க. அதேமாரி ஹால் தான் இருக்குது பாருங்கள். ஹால் ஏரியாவில் ஃபேனு 2 ஏதாச்சும் ஃபங்க்ஷன் நடந்துச்சுன்னா டியூப் லைட்டு ஃபேனு எல்லாமே போடுற மாரி ஹால் ஏரியாவுக்கு கொடுத்துக்குங்க, கண்டிப்பாக கொடுத்துக்குங்க. ஏன்னா தேவையானது போய் நிப்பாட்டிக்கலாம். நம்ம இப்போ பேசெல்லாம் கட்டிட்டு இப்போ இன்வெர்ட்ரு ஒயரை ஜாயின் பண்ணிடலாம் ஃபுல்லாகவே. நம்ம அதுக்கு முன்னாடி சுவிட்சில் வந்து உள்ளாரே மார்க் வச்சுப்போம். எந்தெந்த சுவிட்சுன்னு பவர் ஆன் பண்ணிவிட்டு உள்ளார எந்தெந்த சுவிட்சுக்கு வேணும் எல்லாத்தையும் மார்க் பண்ணிப்போம். இதேமாரி குண்டு பல்பு 60 வாட்ஸ் உள்ளதும் போடாதீங்கன்னு கழட்டி கொடுத்தாச்சு கஸ்டமர்கிட்ட. எல்லாத்தையும் கழட்டிட்டு ஃபுல்லாகவே கொடுத்துட்டோம்.
60 வாட்ஸ் தான் போட்டிங்கன்னா பவர் ஃபுல்லாக போய்ட்டுருக்கும். இதுமாதிரி எல்இடியாக போட்டுங்க, 9 வாட்ஸ் தான் வரும் உங்களுக்கு. இந்த ஹாலை பொறுத்த வரைக்கும் 2 ஃபேனு, டியூப் லைட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துங்க. மேக்ஸிமம் 2 டியூப் லைட்டு ஒரு ஆள். ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறப்ப கரண்ட்டு போயிட்டுனா ஒரு லைட்டு ஒரு ஃபேனு மட்டும் ஓடும். அப்போ திடீர்னு கஸ்டமர் வந்து கூப்பிட்டுட்டு இதை கனெக்ஷன் கொடுக்கலாம், கொஞ்சம் ஃபங்க்ஷன் நடக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் ஹாலில் ஃபுல்லாகவே கொடுத்துறது. 2 டியூப் லைட் இருந்தால் 2 டியூப் லைட்டு, 2 ஃபேன் இருந்தால் ஃபேனை கொடுத்துட்றது. அதை பற்றி உங்களோட கமெண்ட் என்னென்னு சொல்லுங்கள் கொஞ்சம். இதில் வந்து மேலே வந்து சார்ஜ் ஏறுற மாதிரி ஃபுல்லாக வச்சுட்டு மேலே இந்த லாஃப்ட்லாம் வைக்க போகிறோம் நம்ம ஃபுல்லாக. கொஞ்சம் ஒயர் சுற்றி வரதில் இதேமாரி 9 வாட்ஸ் பல்பு தான் போடாதீங்க, 60 வாட்ஸ் பல்பு குண்டு பல்பு தான் போடாதீங்க. இன்னும் இந்த வீட்டில் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நம்ம எல்லாத்துலேயும் யூபிஎஸ் கனெக்ஷன் எல்லாத்தையும் கொடுத்தாச்சு, அதில் ஃபுல்லாகவே கொடுத்தாச்சு. இப்போ சுவிட்ச் போர்டு எப்படி அசம்பிள் பண்ணுறது கொஞ்சம் பார்க்கலாம். டவுட்டாக இருந்தால் கண்டிப்பாக கால் பண்ணி கேளுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது ஃப்ரண்ட்டில் இருக்குது பாருங்கள். இது வந்து சார்ஜ் ஏறுறதுக்காக திருப்பின் டாப் வச்சுருக்கோம். சார்ஜர் வந்து இந்த பிளேயருக்கு சார்ஜ் ஏறுறதுக்கு, பேட்டரிக்கு சார்ஜ் ஏறுறதுக்காக திருப்பி அது கண்ட்ரோல் சுவிட்சோட வச்சுருக்கோம் நம்ம. 2-வே சுவிட்சு என்னத்துக்கு வச்சுருக்கோன்னா இது ஓகே முடிஞ்சிட்டா. அடுத்தது வந்து இந்த 2-வே சுவிட்சு என்னத்துக்காக வச்சுருக்கோன்னா, 2-வே சுவிட்ச் வந்து இபியில் ஒன்று, இபிக்கு ஒன்று, ப்ளஸ்ஸு மேலே இன்வெர்ட்டருக்கு ஒன்று. இப்போ ஏதாச்சும் இப்போ இன்வெர்ட்டரில் ஃபால்ட்னா அந்த 2-வே சுவிட்சு மட்டும் சேஞ்ச் பண்ண சொல்லுவோம், அவ்வளோதான். இந்த இண்டிகேட்டர் என்னன்னா இன்வெர்ட்ரு ஒயரில் வந்து பவர் போதான்னு பார்க்கறதுக்கு, பவர் போணுச்சுன்னா இன்வெர்ட்ரு டெலிவரியிலேருந்து பவர் போதான்னு பார்க்கறதுக்காக இண்டிகேட்டர் மட்டும் வச்சுருக்கோம் நம்ம. இன்னொரு திரும்ப இதுதான் எல்லோரும் கேட்குறாங்க, ஏன் டேரெக்டாகவே சொல்லியிருக்கலாமே, ஏன் ஒரு கண்ட்ரோல் சுவிட்ச் வச்சு சொல்லுவீங்கன்னு கேட்குறாங்க. இது எமர்ஜென்சினா ஆஃப் பண்ணுறதுக்கு இந்த சுவிட்சு திருப்பின் டாப்பு தான் பிடுங்கிட்டு தான் இருக்க முடியாங்க, கழட்டாமல் கஸ்டமர் இருக்க மாட்டாங்க. அதனால ஒரு சுவிட்சை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டா முடிஞ்சிடும். அதுக்காக தான் வச்சுருக்கான். நிறைய பேர் கமெண்டில் கேட்பாங்க, ஏன்பா அந்த கண்ட்ரோல் சுவிட்சு இத்தனை பெருசு போர்டு தேவையான. இப்போ எலக்ட்ரிஷனை கொஞ்சம் நார்மலாக தெரிகிறவங்களுக்கு வச்சுப்போம். இந்த வீட்டில் தான் இன்வெர்ட்டரை பற்றி சுத்தமாக தெரியாதாலே 2-வே சுவிட்சு மாற்ற சொல்கிறதுக்கே பயமாக இருக்கும். அவங்க தான் ஃபோன் அடித்து கேட்டாலே ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொல்லிவிட்டு இந்த சுவிட்சை இதுமாரி அழுத்திக்கிங்க, அவ்வளோதான். ஒரு 3வது சுவிட்சை அழுத்திங்க, 4வது சுவிட்சை அழுத்திங்கன்னு சொன்னால் முடிஞ்சிடும். இது ஒயரிங்கை பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் அதெல்லாம் டவுட்டு கேட்குறாங்க. ஒரு எப்படி வேணுமோ ஒயரிங் பண்ணலாம். இந்த ஒரு 2 பின் சாக்கெட்டு ஏதாவது வச்சு விடு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், 2 சாக்கெட்லேயும் எப்பயும் நார்மலாக கொடுக்குற மாதிரி பேஸ்ட்டை கனெக்ட் பண்ணிட்டோம், சுவிட்சில் கனெக்ட் பண்ணிட்டோம் ஃபுல்லாகவே. அடுத்தது எர்த்தையும் கனெக்ட் பண்ணிட்டேன், நியூட்ரலையும் கனெக்ட் பண்ணி வச்சுட்டேன். நியூட்ரல் காமனாக கனெக்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, இண்டிகேட்டருக்காக கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் நான். இதில் வந்து எர்த்தையும் கனெக்ட் பண்ணிட்டேன் ஃபுல்லாகவே. எர்த்தையும் கனெக்ட் பண்ணியாச்சு. திருப்பின் டாப்பில் எர்த்தையும் கனெக்ட் பண்ணியாச்சு ஃபுல்லாகவே.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம பேஸ் எல்லாத்தையும் இப்போ கனெக்ட் பண்ணிடுவோம். நம்ம இண்டிகேட்டர் வந்து ஒரு சைடு நியூட்ரல் கொடுத்தாச்சு. பேஸ் வந்து நம்ம இன்வெர்ட்ரு வீடு ஒயரிங் இருக்கிற மாதிரி அதோட சேர்த்து சென்டரில் கொடுத்துட வேண்டியதான் பேஸு. இன்வெர்ட்ரு டெலிவரி வந்து இந்த சைடு சாக்கெட்டில் வந்து கொடுத்துட்டோம்னா இது வழியாக டெலிவரி ஆகி, இது வழியாக த்ரீ பின் வழியாக டெலிவரி ஆகி சுவிட்சு கண்ட்ரோல் ஆகி இந்த சைடில் வந்துடும். சென்டரில் உள்ளது வந்து நம்ம வீட்டில் இருந்து ஒயர் இழுத்தோமா அந்த ஒயரு மேலே வந்து பேஸு கொடுத்துட்டோன்னா என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து டூ வே சுவிட்ச் ஆப்போசிட் மாற்றுறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மேலே உள்ள இந்த பேஸ் இருக்குது பாருங்கள், இது வந்து சென்டரில் கொடுத்துருவோம். இந்த சைடு வந்து இப்போ இன்வெர்ட்ரு ஒயர் வந்து இது வழியாக லூப்பிங் ஆகி கீழே வந்துட்டு நம்ம ஆப்போசிட் மேலேயும் கொடுத்துக்கலாம் கீழேயும் கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து இப்போ ஒயர் இருக்கிற ஒயர் வந்து ஜாயிண்ட் அடித்து அதோட சேர்த்து போட்டுக்க வேண்டியதான் நம்ம ஒன்றும் அதனால ஒன்றும் டவுட்டு கிடையாது. மேலே உள்ள ஒயர் இருக்குது பாருங்கள், மேலே உள்ள ஒயரில் வந்து நம்ம பேஸ் எடுக்கிறோம் பாருங்கள், அந்த ஒயரை சேர்த்து கொடுத்துட வேண்டியதான், அவ்வளோதான். டூ வே சுவிட்சில் மேலே டாப்பில் பேஸ் போயிடும், கீழே வந்து இன்வெர்ட்ரு டெலிவரி இன்வெர்ட்ரு பிளேலேருந்து டெலிவரி ஆகிறது வந்துடும். சென்டரில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஒயர் இருக்கிற மாதிரி அந்த பேஸ் வந்துடும், அவ்வளோதான். இதில் ஒயரிங் ஃபுல்லாகவே முடிஞ்சிட்டு ஏதாச்சும் இந்த த்ரீ பின் டாப் வழியாகவே வந்துடும். சில இதில் 6 ஆம்ஸு 3 பின் டாப் போட்டிருப்பாங்க, 5 ஆம்ஸு அதேமாரி தான். எந்த லூப்பிங் 1.5 போட்டுருந்தாலும் ஓகே, 2.5 போட்டிருந்தாலும் ஓகே. அதிகமாக 1.5 மேலேயே போட்டுக்குங்க. 1.5 இதில் போட்டிருக்கோம் ஃபுல்லாகவே. இதில் லோடு கம்மியாக இருக்கிறதுனால அதனால் போட்டுக்கிட்டோம் நம்ம. இப்போ பேட்ரி மேலே ஏற்றிடுவோம். இதுலேயும் ஒரே கேஸ் தான், இதுலேயும் எஸ்எஃப் சோனி தான் ஃபுல்லாகவே. நம்ம எல்லாம் பேட்ரி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அட்டை பாக்ஸோடு தான் வைக்காதீங்க, பேட்ரி ஹீட் ஆகும். அப்படியே செட்டாக தூக்கிட்டு தனியாகவே வச்சிங்க ஃபுல்லாகவே. இந்த லாப்டில் ஏற்கனவே போர்டு ஏற்றிட்டு அதில் கரெக்டாக 2 வே மாற்றி இப்போ இன்வெர்ட்ரு கனெக்ஷனுக்கு வச்சாச்சு ஃபுல்லாகவே. பக்கத்தில் உள்ள லைட்டையும் அதுக்காக கொஞ்சம் ப்ரொஃபஷனல் பக்கத்தில் உள்ள லைன்லேயே வச்சாச்சு, ஓப்பனில் ரொம்ப அடிக்காமல். இப்போ வந்து நம்ம இன்வெர்ட்ரு கனெக்ஷனில் 2 வே மாற்றினால எரிஞ்சிட்டு இருக்குது. இப்போ பிளேயரும் 1200 வாட்ஸ் வாங்கியாச்சு. இது எஸ்எஃப் சோனியில் இது ஒரு மாடலு. இதில் வந்து மெயினான அதேமாரி பேக்கப் ஆன பேட்ரி லோ எல்லாமே காட்டும், பேட்ரி லோ எல்லா ஆப்ஷனும் காட்டும் எல்லாம். பட்டு அதில் லைட்டிங் உங்களுக்கு எரிய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு இண்டிகேஷன் காட்டுறப்ப நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்துக்க வேண்டியதான். ஃபுல்லாகவே இதில் ஆப்ஷன் எல்லாமே தனித்தனியாக இண்டிவிஜுவலாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி படித்து ஃபுல்லாகவே வச்சுக்கலாம் நம்ம. இதை இப்போ இந்த பிளேயர் மாடலுக்கு ஏற்ற மாரி நிறைய மாடல் ப்ரோ நிறைய மாடலுக்கு ஏற்ற மாரி போட்டிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் ரீசெட் சுவிட்ச் இருக்குது, அந்த கருப்பு கலரு. அதில் வந்து நார்மல் சார்ஜரு அந்த இது ஆப்ஷன் இல்லை. இதில் 5 ஆம்ஸ் 3 பின் டாப்பு தான் கொடுத்துருப்பாங்க. 5 ஆம்ஸ் டாக்கு இதான் கொடுத்துருக்காங்க. என்ன இன்வெர்ட்டரில் ஒரே ஒரு பிரச்சனைனா அந்த பேட்ரி ஒயர் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை மீட்டராச்சும் கொஞ்சம் லென்த்தாக கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் ப்ரொவிஷனுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய தடவை நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் ஒரு அரை மீட்டர் அளவுக்கு ஒரு 2 அடியாச்சும் ஒரு அடியாச்சும் எக்ஸ்ட்ரா கொடுத்தா கூட தேவலாம். இப்போதைக்கு சார்ஜர் ஆன் பண்ணியாச்சு. சார்ஜ் ஆனோடனே நம்மளுக்கு கொஞ்சம் நேரத்தில் லைட்டிங் எரிய ஆரம்பிச்சிடும் ஃபுல்லாகவே.
இதில் வாட்டர் லெவல் கரெக்டாக இருக்குது. இது என் வீட்டில் வச்சதுனா வாட்டர் லெவல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த வீடியோ தான் போட்டிருக்கேன். சார்ஜ் ஏறுற பட்டன் எது ஆரம்பிச்சுட்டு மெயின் ஆன் காட்ட ஆரம்பிச்சுட்டு இந்த வீட்டில் அதிகமாக இப்போ சுவிட்சு மெயின் வர பவர் நிப்பாட்டினா பேக்கப் ஆனுன்னு காட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. மெயின் ஆன் ஆஃப் ஆகிடும், சார்ஜ் ஏறுறது ஆஃப் ஆகிட்டு பேக்கப் ஆனுன்னு வந்துடும். இப்போ நார்மலாக வர ஆரம்பிச்சுட்டு இங்கே கொஞ்ச நேரத்தில் சார்ஜ் ஆகிறது மெயின் ஆனு அதை ஆன ஆரம்பிச்சுட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். பிளம்மிங் வேலையாக இன்வெர்ட்ரு வேலையாக எல்லாத்துக்கும் தனித்தனியாக வீடியோ போட்டு வச்சுருக்கேன். எல்லாரையும் பாருங்கள். நன்றி.